Hi Tamil YouTube channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம பெருமாள் மலைக்கு போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துங்க பெருமாள் கோயில். இது வந்து விட்டப் விட்டப்பம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது முதல் வார சனி அப்படிங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. பாருங்கள், கோயிலுக்குள்ளே முல் முதல் என்ட்ரன்ஸு. இது மொதல் வார சனிங்கிறதுனால கூட்டம் நார்மலாக இருந்ததுங்க. ரெண்டாவது வாரம் மூணாவது வாரமெல்லாம் ஃபுல் கூட்டமாக இருக்கும். உள்ளே போகிறது ரொம்ப சிரமந்தாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே மறுபடியுங்க ஆஞ்சநேயர், இந்த பக்கம் என்ன சாமி பார்க்கலாம், மகா கணபதி, ரெண்டு சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் மேலே போகலாம். மேலே போன உடனே மறுபடியும் பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குன்னா கிருஷ்ணன், இது ராதையா என்னன்னு தெரில, அந்த கடவுள் இருக்கார். அங்கேயும் ஒரு தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம மேலே போகலாங்க. மேலே எல்லாம் சுற்றி கும்பிட்டாச்சு. தரிசனம் சூப்பராக இருந்ததுங்க. சாமி நல்லா பார்க்க முடிஞ்சது. எல்லாத்துக்கும் சேர்த்தி வேண்டியாச்சு. மறுபடியும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகே, பாய்ங்க.